தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி சேப்பங்கிழங்கு ஈஸியாக வறுப்பது எப்படி என்ற பதிவு தாங்க. வாங்க பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு நல்லா கழுவி இந்த மாதிரி வேக வச்சுருங்க. அந்த கிழங்கு முழுகிற அளவுக்கு நீங்கள் வச்சுட்டா போதும். கொஞ்சம் சிறிது கல்லுப்பு கொஞ்சம் போட்டு வேக போட்டுருங்க. இது வெந்த பிறகு நம்ம எப்படி வறுக்கலான்ட்டு பார்க்கலாம். வாங்க சேப்பங்கிழங்கு வந்துருச்சான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பிடிச்சி பார்த்தோன்னா கொஞ்சம் அமுங்குற மாதிரி இருந்துச்சுன்னா வெந்த பதம், அது சரியாயிடுச்சுங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணணும், பச்சை தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதை நம்ம தோலை உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த சேப்பங்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, தோலை உரிச்ச சேப்பங்கிழங்கு, இதை பார்த்தீங்கன்னா நம்ம முழுசாகவும் வறுக்கலாம், இல்லைன்னா அரிஞ்சு வறுக்கலாம். ஆனால் அந்த குழகுழப்பு இதுவாக இருக்கும். ஆனால் நம்ம முழுசாக வறுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கிழங்குங்க வந்து நான் இந்த மாதிரி ஒரு இதுவாக போட்டுட்டு ஒரு இப்படி அமுக்கின ஒரு சப்பையாகுதுங்களா, இந்த மெத்தட்லேயே நம்ம வந்து வறுக்கலாம். முழுசாகவும் வறுக்கலாம். இப்படி இப்படி போட்டு இப்படி அமுக்கிட்டு தெரியுதுங்களா, இந்த மாதிரி. ஏன்னா அரியுறது அந்த குழ குழப்பு இது வந்து முழுசு முழுசாக இருக்கும்போது வறுத்தா நல்லாயிருக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த சேப்பங்கிழங்கு பார்த்திங்கன்னா இது வந்து மூட்டுக்கு ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த மச்சைக்கு இது வெண்டைக்காய், இந்த ரெண்டு காய்கறிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல இந்த மஜ்ஜை வந்து நல்லா நமக்கு ஆக்டிவேட் ஆகிறதுக்கு நல்லா இருக்குங்க. அதனால சேப்பங்கிழங்கு வந்து மாதத்தில் ஒரு முறையாச்சும் நம்ம கண்டிப்பாக நம்ம சமைச்சு சாப்பிட்ணுங்க சேப்பங்கிழங்கு. இதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி செய்வோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய் வந்து சுத்தமான எண்ணெயாக இருக்கணும். நம்ம வறுக்கிற ஐட்டம் எதுவாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா எந்த கொஞ்சம் செக்கு எண்ணெயாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து மோஸ்ட்லி மல்லாட்டெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். அதுவும் நான் ஆடி வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். இதேமாதிரி கொஞ்சம் கையால் நீங்கள் அமுக்கி வச்சு பண்ணுங்கள். இல்லை ரெண்டு கையால் கூட நம்ம உள்ளங்கையில் வச்சு கூட அமுக்கி ப்ரெஸ் பண்ணி கூட நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா இப்படி முழுசு முழுசாக இருக்கும்போது தொட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம நல்லாயிருக்கும். மோர் சாதம் இல்லை இந்த நம்ம காய் இல்லாத சாம்பார் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா மேட்சிங்காக இருக்கும். அவ்வளோதாங்க. தேவையான மிளகாத்தூள் போட்டுருங்க இதுக்கு. கொஞ்சம் இது காரமாக கொஞ்சம் வறுத்தோம்னா நல்லாயிருக்கும். அதனால் காஞ்ச மிளகாத்தூள் நம்ம குழம்பு மிளகாத்தூளே போதுங்க. இதுக்கு தனி மிளகாத்தூள் தான் வேணும்னு அவசியம் இல்லை.
தேவையான அளவுக்கு நம்ம போட்டால் போதும். அடுத்தது வந்து சால்ட்டு கொஞ்சம். கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. இந்த சால்ட்டை பொறுத்திங்கன்னா நான் வந்து கம்பெனி சால்ட்லாம் வாங்க மாட்டேங்க. சாதா கல் உப்பே தான் நான் வந்து பொடி பண்ணி மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா வந்து அந்த ஏதோ கெமிக்கல் கலக்க தான் என்னோடய கேள்வி. உப்பை பொறுத்தவரை உப்பு பொறுத்த சால்ட் இது கல் உப்பு வாங்கி நான் வந்து தூளாக்கி மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதை வச்சுப்பேங்க நான். அதுதான் கட்டி கட்டியாக நான் உடச்சி எடுத்து போட்டேன் நான். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக பிசைஞ்சிட்டா போதும். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக அந்த மிளகாத்தூளுக்காக இது நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா இந்த குழம்பு மிளகாத்தூளே நமக்கு வந்து மஞ்சள் எல்லாமே நம்ம போட்டு அரைக்கிறோம், மிளகு ஜீரகம்லாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தடே நமக்கு அந்த டேஸ்ட்டாக வந்துடுங்க. நமக்கு ஃப்ரை பண்ணுறதுங்களா, ஃப்ரை பண்ண பற்ற வச்சுட்டு ஃப்ரை பண்ண காஞ்சோன்னே எண்ணெயை ஊற்றி எடுத்துருங்க. தேவையான அளவுக்கு நான் கொஞ்சம் தாராளமாக தான் எண்ணெயை ஊற்றுவேன். இந்த கிழங்கு வறுக்கிறதுக்கு மட்டும். மற்றதெல்லாம் எண்ணெய் கம்மியாக தான் செய்வேன் நான். எண்ணெய் காயுதுங்களா? அவ்வளோதாங்க. இந்த கிழங்குங்களை அப்படி அப்படியே போட வேண்டியதாங்க. இது போட்டுட்டு கொஞ்சம் செவந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. ஏன்னா அந்த கிழங்கோட அந்த பசப்பு தன்மை வந்து நம்ம சுத்தமாக ட்ரையாக வறுக்கக்கூடாது. இந்த மிளகாத்தூளை வந்து கொஞ்சம் அந்த வாசம் வெடிப்பு எல்லாம் வாசமும் செவந்து வந்தால் போதும், ட்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. இதுதாங்க சேப்பங்க வரல. திருப்பி போட்டோம்னா நம்ம இந்த ஃப்ரை பண்ணல தான் நல்லா வறுத்தா கொஞ்சம் சீக்கிரமாக அந்த செவந்துடும். மற்ற நம்ம கடாயெல்லாம் நம்ம செய்யும்போது சீக்கிரமாக செவராது.
இதுதாங்க வெரி சிம்பிள். நம்ம ஏன்னா உடம்புக்கு நல்லது. மாதம் ஒரு முறையாச்சும் நம்ம வந்து இது சீசன் டைமில் நிறையா வாங்கி ஒரு 2 கிலோ 3 கிலோ கூட வாங்கி நான் கொட்டி வச்சுப்பேங்க நான். அதை எப்போ தேவையோ அப்போ கிழங்க அவிச்சு எடுத்து போட்டு வறுத்துருவேன். இந்த மாதிரி ரெண்டு கையால் ப்ரெஸ் பண்ணி வறுத்தாலே போதும். முழுசு முழுசாக அந்த குழகுழப்பு வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும் நமக்கு. கிழங்குக்குள்ளேயே அந்த குழகுழப்பு இருக்கும். ஏன்னா அந்த அந்த குழகுழப்பு அந்த பசை தான் நமக்கு வந்து மெயினாக வந்து நமக்கு வந்து உடலுக்கு நல்லது நமக்கு. அதை நம்ம பொடி பொடியாக அரிஞ்சோ இல்லை பில்ல பில்லையாவாக அரிஞ்சாவோ அந்த எண்ணெய் அதில் படும்போது அந்த பசப்பு போயிடும். அப்போ ஓரளவுக்கு நம்ம இதை முழுசாக நம்ம வறுத்தா நல்லாயிருக்கும். அப்படி இல்லை நம்ம ப்ரெஸ் பண்ணி வறுத்தாலே போதுங்க. பொடியாக அரியணும்னு அவசியமே இல்லை இந்த கிழங்கை பொறுத்தவரையிலும். பார்த்தீங்களா? இவ்வளோதாங்க. திருப்பி திருப்பி விட்டுன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் அந்த மிளகாத்தூள் வெடிப்பு நல்லா என்ன ஒரு 2 மினிட்ஸ் கூட நம்ம ஊற வச்சுட்டு நம்ம பண்ணால் கூட இன்னும் நல்லா அந்த கிழங்குல அந்த காரம் வந்து நல்லா உரிக்கும். நான் ஊற வைக்காமே தான் அப்படியே நான் பண்ணுறேன். இதில் கொஞ்சம் இது ஃப்ரை ரொம்ப ஓவர் ஃப்ரை இல்லாமல் மிதமான தீயில எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க.
இதுதாங்க பதமானது. எப்பவுமே சேப்பங்கிழங்கு பொறுத்தவரையிலும் நீங்கள் வந்து யாருமே பொடியாக அரியாதீங்க. இந்த மாதிரி முழுசாக போடுங்க. இல்லைன்னா அந்த கையால் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் போடுங்க. ஏன்னா அந்த குழகுழப்பு தன்மை வந்து சுத்தமாக ட்ரை ஆகக்கூடாது. இந்த கிழங்கு சேப்பங்கிழங்குனாலே அந்த பசை தான் நமக்கு வந்து மூட்டு ஜாயிண்டுங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த அளவுக்கு போதுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது வந்து மோர் சாதத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் சூப்பராக. சரிங்களா? ஓகேவா? சேப்பங்கிழங்கு வறுவல் ஈஸியாக பார்த்தீங்களா? நன்றிங்க.